வணக்கம், உங்கள் Vaathi Arun. இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னா கவிஞர் தமிழ் ஒளி. சரிப்பா, கவிஞர் தமிழ் ஒளி அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா செப்டம்பர் 21 1924 பிறந்தவர். சரி, இவர் எந்த ஊரை சார்ந்தவர் அப்படின்னு பார்த்தோம்னா குறிஞ்சி பாடிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆடூர் என்ற ஊரில் பிறந்தவர். இவருடைய பெற்றோர்னு பார்த்தோம்னா ஓ சின்னையா, அம்மா பெயர் வந்து செங்கேனி அம்மாள். சரி, இவருக்கு பெற்றோர் வைத்த பெயர் விஜயரங்கன். கவிஞர் அவருடைய புரட்சி பாவலராக தன்னை உருவெடுத்து கொண்டு தனக்கு தமிழ் ஒளி என்ற பெயரை அவர் சூட்டிக் கொண்டதை நம்ம பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இவர் புதுவை கல்வே கல்லூரியிலும் கரந்தை தமிழ்ச் சங்கத்திலும் படித்தவர் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இவர் முன்னணி, இலக்கியம், சாட்டை போன்ற இதழ்கள்ல வேலை செஞ்சிருக்கிறாரு. இவருடைய காவிய படைப்புகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா காதல், நிலை பெற்ற சிலை, வீராயி, மேதின ரோஜா, விதியோ வீணையோ, மாதவி காவியம், கண்ணப்பன் கிளிகள், புத்தர் பிறந்தார், கோசலகுமாரி ஆகிய படைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். இவருடைய கவிதைகள் 2 தொகுதிகளாக வெளியிடப்பட்டிருக்கிறது. குழந்தை பற்றிய இலக்கியத்தை அவர் எழுதியிருக்கிறார். பாடு பாப்பா என்ற தலைப்புல கவிதையை வழங்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சிலப்பதிகாரம் நாடகமா காவியமா, திருக்குறளும் கடவுளும், தமிழும் சமஸ்கிருதமும், தமிழ்ச் சமுதாயம் ஆகிய கட்டுரைகளை கூட எழுதி வெளியிட்டிருக்கிறார். தமிழ் ஒளி ஒரு கவிஞர் மட்டுமில்ல, ஒரு எழுத்தாளர். அதனால்தான் கட்டுரை எழுதியிருக்கிறார். அதுக்கப்புறம் சிறுகதைகளை கூட எழுதியிருக்கார். இப்ப சிறுகதைகள் பார்த்தோம்னா அறிவூட்டும் 100 அற்புத கதைகள், குருவிப்பட்டி, உயிரோவியங்கள் போன்ற சிறுகதைகளை எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம சிறிய நாவல், குறுநாவல் என்று சொல்லக்கூடிய மாமாவின் சாகசம் என்ற நாவல் எழுதியிருக்கிறாரு. தமிழ் ஒளி நாடக நூல்களை கூட எழுதியிருக்கார். கவிஞர் விழா, சிற்பியின் கனவு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இவர் திராவிட இயக்கத்திலும் பங்கு கொண்டார். அது மட்டும் இல்லாமல் பொது உடைமை, திராவிட இயக்கம், பொது உடைமை இயக்கம் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு கவிதைகளை இவர் எழுதியிருக்கிறார். இவர் பெரும்பாலும் தொழிலாளர் நலனை பற்றி அதிகமாக கவிதைகளை பதிவு செய்திருக்கிறார். இவர் கம்யூனிச கவிஞர் என்று பாராட்டப்படக்கூடியவர். இவர் வாழும் காலகட்டத்திலேயே இவர் புகழ் பெறாதவர், மறைக்கப்பட்டவர் அப்படின்னு சொன்னாலும் இப்போதுதான் அந்த கவிஞர் தமிழ் ஒளியை பற்றி தமிழ் உலகம் தெரிந்து கொண்டு வருகிறது. சரி, அந்த விதத்துல தமிழ் ஒளியின் கவிதைகள்ல வருங்கால மனிதன் வருக என்ற கவிதையை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வருங்கால மனிதன் வருக. புத்தர் நடந்த திசையிலே அருள் பொங்கி வழிந்த திசையிலே சித்தம் மகிழ்ந்து நடந்திட ஒரு தெய்வ மனிதன் வருகின்றான். அதாவது புத்தர் நடந்த வழி எதுனா அகிம்சையான வழி. அவருடைய வழி ஏழை எளியவர்களுக்கெல்லாம் அருள் பொழிந்து நடக்கக்கூடிய வழி அந்த அகிம்சை வழி. அந்த அகிம்சை வழியை நாம் பின்பற்றினால் நம்முடைய உள்ளமும் மனமும் மகிழ்ச்சி அடையும். அப்படிப்பட்ட அந்த மகிழ்ச்சி அடையக்கூடிய வழியை பின்பற்றி ஒரு தெய்வ மனிதன் வருகிறான் அப்படின்னு சொல்றாரு. விண்ணீர் பிறந்தவன் என்றிட முகம் விண் சுடரொளியாக பொலிவுற மண்ணில் பிறந்த மனிதருள் புது மைந்தன் பிறந்து வருகின்றான். அவன் தேவலோகத்துல இருந்து வானுலகத்துல இருந்து பிறந்தவன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவனுடைய முகம் பிரகாசமாக இருக்கிறது. எவனுடைய மனம் தூய்மையுடையதாக இருக்குதோ அவனுடைய முகம் பிரகாசமாக இருக்கும். அப்படிப்பட்ட பிரகாசமான மனிதன், மனிதர்கள் உள்ள ஒரு சிறந்த ஒரு மைந்தன் வருகிறான் அப்படின்னு சொல்றார். மன்னன் அசோகனும் காந்தியும் திருவள்ளுவர் என்றவே தாந்தியும் சொன்னபடிக்கு நடந்திட பரிசுத்த மனிதன் வருகின்றான். அதாவது புத்தர் வழியில ஆட்சி செய்தவர் அசோக மன்னன். அவர் அகிம்சை வழியில் ஆட்சியை நடத்தினார். அது மட்டும் இல்லாம இந்தியாவிற்கு அகிம்சை வழியில் சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர் காந்தி. அது மட்டும் இல்லாம தமிழ் உலகத்தில் சிறந்த ஒரு பொதுமறையை கொடுத்தவன் திருவள்ளுவன். இந்த திருவள்ளுவனுடைய வழியையும் காந்தி என்று சொல்லக்கூடிய ஒரு மகானினுடைய வழியையும் சொன்னபடிக்கு பரிசுத்தமான ஒரு மனிதன் வருகிறான் அப்படின்னு கவிஞர் தமிழ் ஒளி கூறுகிறார். சொல்லும் செயலும் ஒரு தொழில் எனும் தொன்மை நெறியை தொடர்ந்திட கல்லும் உருகும் கருணையை இரு கண் என கொண்டு நடந்திட நல்ல மனிதன் வருகின்றான் அப்படின்னு சொல்றார். அதாவது எப்பவுமே அவன் சொல்லக்கூடிய சொல்லுக்கு ஏற்றவாறு நடக்கக்கூடியவன். அது மட்டும் இல்லாம பழமையான புதுமையான மனிதனாக இருந்தாலும் பழமையான நெறியை ஏற்றுக்கொண்டு அந்த பழமையான நெறியை வாழ வைப்பதற்காக வரக்கூடியவன். அது மட்டும் இல்லாம கல் அவனுடைய கருணையை பார்த்தால் கல் கூட உருகிடுமா. அப்படிப்பட்ட சுத்தமான மனிதன் வருகின்றான், நல்ல மனிதன் வருகின்றான் அப்படின்னு இந்த தமிழ் உலகத்திற்கு நல்ல மனிதன் வர வேண்டும் என்று கனவு காண்கிறார்.
தமிழ்நாட்டு மனிதன் வருகின்றான். ஒரு நல்ல மனிதன் அப்படின்னா நல்ல மனிதன் யாராக இருப்பான், எந்த உலகத்துல பிறப்பான் அப்படின்னு பார்க்கும்போது அந்த நல்ல மனிதன் உலகத்திலேயே பழமையான இனமான இந்த தமிழ் இனத்தில்தான், அந்த தமிழ்நாட்டு மனிதன் தான் வருவான் அப்படின்னு சொல்றார். வல்லமை கொண்டு நடந்திட புவி வாழ்ந்திடச் செய்ய வருகின்றான். அதாவது அவனுடைய ஆற்றல் மிகப்பெரிய ஆற்றலாக இருக்கும். அந்த ஆற்றல் மூலமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களை எல்லாம் வாழச் செய்வதற்காக வருகின்றான். மண்மிசை அன்பை விதைத்திடில் அது மாமரமாக கனிதரும், உண்ண மரணம் ஒழிந்திடும் என ஓதும் மனிதன் வருகின்றான். இந்த உலகத்திலேயே அன்பு என்பதுதான் இந்த உலகத்துல விதைக்கப்பட வேண்டிய ஒன்று. அந்த அன்பு என்று சொல்லக்கூடிய அந்த மரத்தை இந்த பூமியில நட்டுட்டோம் அப்படின்னா அந்த மரத்திலிருந்து, அன்பு என்ற மரத்திலிருந்து வரக்கூடிய அந்த கனி, அந்த பழத்தை யார் உண்கிறார்களோ அவர்கள் மரணமில்லாத நிலை வரும். அப்படி அன்புமயமாக எல்லோர் மீதும் அன்பு செலுத்த வேண்டும். மனிதன் ஒரு குறிப்பிட்ட உறவுகளில் மட்டும் அன்பு செலுத்திட்டு அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, மனைவிக்கு, நண்பர்களுக்கு அன்பு செலுத்தி விட்டுறோம். ஆனா எல்லோருக்கும் சமமான அன்பை கொடுக்க வேண்டும். அப்படி எல்லோருக்கும் சமமான அன்பை கொடுத்து எல்லா மக்களையும் அன்பை பின்பற்ற செய்யக்கூடிய ஒரு மனிதன், தெய்வ மனிதன் வருகின்றான் என்று கனவு காண்கிறார். பள்ளமும் மேடும் குறுக்கிடில் இசை பாடி நடந்து கடப்பவன், கள்ளமும் வஞ்சமும் கண்டிடில் இரு கால்களில் ஏறி புடைப்பவன். இந்த தெய்வ மனிதன் எப்படிப்பட்டவன்னா, உலகத்துல அவனுக்கு மிகப்பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, இன்பம் வந்தாலும் சரி, அது சமமாக எடுத்துக்கொண்டு பாட்டு பாடிக்கொண்டே நடக்கக்கூடியவன். ஏன்னா இந்த உலகத்துல துன்பம் வந்தாவே எல்லாம் நொடிந்து போயிடுறாங்க. அப்படி நொடிந்து போகாமல் எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் திருவள்ளுவர் சொல்லுவார், துன்பம் வருங்கால் நகுக. அதுபோல துன்பம் வந்தால் கூட பாடல் பாடி கடக்கக்கூடிய மனிதன் வருகிறான். அது மட்டும் இல்லாம அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, மனதுல கள்ளமும், கள்ளம் அப்படின்னா திருட்டுத்தனம், வஞ்சகம், மற்றவர்களுக்கு தெரியாமல் எடுப்பது என்ன கள்ளம், திருட்டுத்தனம். வஞ்சகம் அப்படின்னா ஒருவரை பார்த்து நல்லவரை போல உனக்கு நான் நல்லவன் என்று வெளியில காட்டிக்கொண்டு, ஆனா உள்ள அவனுக்கு என்ன செய்கிறது, அவன் வாழ்க்கையில் தோல்வி அடைவதற்கான செயல்பாடுகளை செய்வது. அதாவது நேருக்கு நேராக நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு அவன் வார்த்தையில சொல்லிட்டு, ஆனா அவன் கெட்டு போவதற்கான செயல்களை செய்வான். அவங்க தான் யாருன்னா வஞ்சகன். இப்படிப்பட்ட கள்ளத்தனமும் வஞ்சகமும் கொண்ட மனிதனை பார்த்தா அவன் என்ன பண்ணுவான், ஏறி மிதித்து கால்களால் நசுக்கி அவனை துன்புறுத்தக்கூடியவன்.
நற்கலை கற்றுத் தெளிபவன், நல்ல கலைகள், ஆயக்கலைகள் 64ன்னு சொல்லுவாங்க. அப்படி எல்லா கலைகளையும் கற்று தெளிந்திருக்கக்கூடியவன், தமிழ் நாட்டை உயர்த்தும் மனிதனாம். பொற்சுடராக பொலிவுற இந்த புண்ணிய மைந்தன் வருகின்றான். பாரதியார் புதுமை பெண்ணை கனவு காண்கிறார், கனவு கண்டார், அது நடந்தது. தெய்வ மனிதன், பரிசுத்தமான மனிதன், தமிழ்நாட்டு மனிதன், இப்படிப்பட்ட அழகான குணங்களை எல்லாம், நல்ல குணங்களையும் தீயவனுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு உயர்ந்த குணத்தை கொண்ட ஒரு புனிதமான மனிதன் வருகின்றான் என்று கனவு காண்கிறார். அப்படிப்பட்ட மனிதர்களாக நாம் உருவாக வேண்டும் என்ற ஒரு நோக்கில் இந்த கவிதையை கவிஞர் தமிழ் ஒளி பதிவு செய்துள்ளார். இந்த கவிதை உங்களுக்கு புரிந்திருந்தால், பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.